இந்த வழக்கு விசாரணையில தமிழ்நாடு அரசு தொடர்ச்சியாக தீபத்தூணில் விளக்கு தீபம் ஏற்றுவதற்கு தொடர்பான உத்தரவை செயல்படுத்துவதற்கு காட்டக்கூடிய அந்த செயல் நிலைப்பாடு என்பது அந்த பகுதி, குறிப்பாக திருப்பரங்குன்றம் மலைப்பகுதியில இரண்டு தரப்பிலான மதத்தினர் அங்கு இருக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. சிக்கந்தர் தர்கா என்ற ஒரு அமைப்பு, ஒரு தர்கா இருக்கிறது. அதே போன்று திருப்பரங்குன்றம் கோவில் இருக்கிறது. இந்த சூழல்ல இரண்டு தரப்பினரிலும் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில ஒரு நாளில் சென்று தீபம் ஏற்றுவதற்காக பெருந்திரள் கூட்டம் செல்வது ஒரு அசாதாரண சூழலை ஏற்படுத்தக்கூடும், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடும் என்பதெல்லாம் தமிழக அரசினுடைய வாதம். ஆனால் ஒரே ஒரு நாளில் சென்று தீபம் ஏற்றுவதில் என்ன மத பிரச்சனை வந்துவிடும் என்பது அரசுக்கு எதிராக நீதிபதிகள் எழுப்பிய கேள்விகளாக நாம் பார்த்திருந்தோம். அது மட்டுமின்றி இந்த வழக்கை தொடுத்திருந்த மனுதாரர்கள், இந்து முன்னணி அமைப்பை சேர்ந்த மனுதாரர்கள், இந்து முஸ்லிம் என்ற வேறுபாடின்றி அனைவரும் மத நல்லிணக்கத்தோடு சமத்துவத்தோடு இருக்கக்கூடிய சூழல்ல அரசு இது போன்ற நிலைப்பாடை எடுப்பது என்பது இரு சமூகத்தினருக்கும் வேறுபாட்டை உண்டாக்கக்கூடிய ஒரு செயல்பாடாக இருக்கிறது என்று அவர்கள் நீதிமன்றத்துக்கு முன்பாகவே அவருடைய வாதங்களை முன்வைத்திருந்தாங்க. இந்த சூழல்ல தமிழ்நாடு அரசு இந்த உத்தரவை பின்பற்ற தவறியதாக வழக்கு தொடுக்கப்பட்டிருந்தது. அதனுடைய தொடர்ச்சி தான் தற்பொழுது இந்த வழக்கு என்பது விசாரணைக்கு எடுத்து வருகிறது. மேலும் இந்த வழக்குல தற்பொழுது நீதிமன்றத்திற்கு கொடுத்திருக்கக்கூடிய உத்தரவு என்பது கட்டாயமாக பின்பற்றப்பட வேண்டிய ஒரு உத்தரவு. அதில் ஏதேனும் முரண்பாடுகள் இருந்தால் நீதிமன்றத்தில் தான் முறையிட வேண்டுமே தவிர அதில் செயல்படுத்தாமல் சுணக்கம் காட்டுவது நீதிமன்ற அவமதிப்பாக கருதப்படும். இது நடைமுறை. இந்த சூழல்ல தற்பொழுது இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு எடுத்திருக்கக்கூடிய சூழல்ல நீதிமன்றத்திற்கு பேசினால் என்னை அழைத்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு எடுப்பார்கள் என்று ஒரு தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் செயல் அலுவலர் இன்னமும் வராதால் அவர் வருவாரா இல்லையா என நீதிபதி கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதாவது நீதிபதி கோவிலுடைய செயல் அலுவலரை காணொலி வாயிலாக ஆஜராகுமாறு ஒரு அறிவுறுத்தியிருந்தார். ஆனால் அவருக்காக காத்திருக்கக்கூடிய தற்போதைய சூழலிலும் செயல் அலுவலர் இன்னும் காணொலி வாயிலாக இணையாதன் காரணத்தினால் அவர் வருவாரா இல்லையா என்ற ஒரு கேள்வியை நீதிபதி எழுப்பியிருக்கிறார். மேலும் காவல் ஆணையரும் காணொலி வாயிலாக உடனடியாக ஆஜராக வேண்டும் என்று நீதிபதி உத்தரவினை பிறப்பித்திருக்கிறார். அதே போன்று மாவட்ட ஆட்சியரும் காணொலி வாயிலாக ஆஜராக வேண்டும் என்றும் தனி நீதிபதி தற்பொழுது இந்த உத்தரவை பிறப்பித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக இந்த வழக்கு என்பது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு. நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பை அமல்படுத்தப்பட வேண்டிய கடமை என்பது அரசு இயந்திரத்தில் பணியாற்றக்கூடிய அந்த மாவட்ட நிர்வாகத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியருக்கும் காவல்துறை சட்டம் ஒழுங்கை கட்டுப்படுத்தக்கூடிய துறை, அந்த துறையாக தலைமை வகிக்கக்கூடிய அந்த மாவட்டத்தினுடைய காவல் கண்காணிப்பாளருக்குமே காவல் ஆணையருக்குமே அந்த முழு பொறுப்புகள் இருப்பதாக நீதிமன்றம் கருதும். இந்த சூழல்ல நீதிபதி கொடுத்திருக்கக்கூடிய அந்த உத்தரவை தமிழ்நாடு அரசு பின்பற்றவில்லை என்றாலும் இந்த பின்பற்றாத சூழலுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை என்பது சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியருக்கும் மாவட்ட காவல் ஆணையருக்கும் இருக்கிறது, காவல் ஆணையருக்கும் இருக்கிறது என்பதனால் அவர்கள் இருவரும் இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் தற்போதைய சூழலில் உடனடியாக நேரில் ஆஜராக முடியாது என்பதனால் காணொலி வாயிலாக ஆஜராக வேண்டும் என்று தனி நீதிபதி GR Swaminathan உத்தரவு கொடுத்திருக்கிறார். அது மட்டுமல்லாது இந்து சமய அறநிலையத்துறையினுடைய கட்டுப்பாட்டின் கீழ் தான் திருப்பரங்குன்றம் கோயில் இருக்கக்கூடிய சூழலில் அந்த கோயிலினுடைய செயல் அலுவலர் இன்னும் காணொலி வாயிலாக ஆஜராக வேண்டும் என்று ஒரு அறிவுறுத்தல் கொடுத்திருந்தார். உடனடியாக இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் இந்த சூழலில் இருவரும் நேரில் ஆஜராக முடியாது என்பதனால் காணொலி வாயிலாக இவர்கள் மூவரும் ஆஜராக வேண்டும் என்று ஒரு உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தற்போது நடைபெற்று வரக்கூடிய சூழலில் மற்றொரு தரப்புல அரசு தரப்பு கூறக்கூடியது என்னவென்றால், இந்த வழக்கு உடனடியாக விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய வழக்கு அல்ல. குறிப்பாக நீதிமன்ற அவமதிப்பு வழக்குகள் எத்தனையோ நிலுவையில் இருக்கக்கூடிய சூழல்ல நேற்று ஒரு தீர்ப்பு டிசம்பர் 1ஆம் தேதி ஒரு தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த தீர்ப்பு நேற்று தினம் பின்பற்றப்படவில்லை என்ற ஒரு மனு தாக்கல் செய்யப்படுகிறது. இந்த சூழலில் உடனடியாக அந்த நீதிமன்ற அவமதிப்பு எடுக்க வேண்டிய அவசியம் என்ன? இது அத்தனை அவசியமிக்க ஒரு வழக்காக கருதக்கூடாது என்றெல்லாம் தமிழ்நாடு அரசு சார்பாக ஒரு வாதம் முன்வைக்கப்பட்டது. அதே போன்று மற்றொரு தரப்பாக பதில் மனுதாரராக இருக்கக்கூடிய சிக்கந்தர் தர்கா சார்பிலான ஆஜரானவர்களும் கூட தங்களுக்கான பதில் மனு தாக்கல் செய்வதற்கு போதுமான கால அவகாசம் வழங்கப்படவில்லை. மேலும் கூடுதலாக அவர்களுக்கு பதில் மனு தாக்கல் செய்ய அவகாசம் இல்லை என்ற போதிலும் அவர்களுக்கான அந்த கால அவகாசம் கிடைக்காத ஒரு சூழல் இருக்கிறது. தொடர்ந்து நாங்கள் எங்களுடைய தரப்புகளை எடுத்து சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு உடனடியாக எடுத்துக்கொள்வதால் பதில் எங்களால் சொல்லக்கூடிய அந்த அவகாசம் கிடைக்காது என்றெல்லாம் பதில் தெரிவித்திருந்தார்கள். இந்த சூழலில் தான் தற்பொழுது இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இதில் செயல் அலுவலர், காவல் ஆணையர், மாவட்ட ஆட்சியர் ஆகியோர் ஆஜராக வேண்டும் என்று நீதிபதி தற்பொழுது உத்தரவு பிறப்பித்து அவர்கள் மூவரும் காணொலி வாயிலாக ஆஜராகுவார் என்று காத்திருக்கிறார். அதிலும் அவர்கள் சீருடையில் இல்லாவிட்டாலும், இப்ப காவல் ஆணையர் சீருடையில் இல்லை, சீருடையில் தான் நீதிமன்றத்தின் முன்பாக ஆஜராக வேண்டும். அவ்வாறு இல்லாவிட்டால் காணொலி வாயிலாக ஆஜராகும் போது கூட அவர் சீருடையில் தான் இருக்க வேண்டும் என்பது மரபு. அவ்வாறு அவர் சீருடையில் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, அவரை ஆஜராக சொல்லுங்கள் என்று நீதிபதி கேட்டிருக்கிறார். மேலும் அதிகாரிகளை 5 நிமிடங்களில் ஆஜராக வேண்டுமெனில் எப்படி என்று அரசு தரப்புல கேள்வி என்பது முன்வைக்கப்பட்டிருக்கிறது. செயல் அலுவலர் நடவடிக்கையே அவரை ஆஜராக உத்தரவிட காரணம் என நீதிபதி தெரிவித்திருக்கிறார். மாலை 5:30 மணிக்கு சம்பந்தப்பட்ட நபர்கள் காணொலி வாயிலாக ஆஜராகவில்லை என கடுமையான உத்தரவிட பிறப்பிக்க தயங்க மாட்டேன் என்று நீதிபதி GR Swaminathan தெரிவித்திருக்கிறார்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.